ஆதி முன் நிற்கவே யகது உகது வாகிதியத்தெனது முன் நிற்கவே அத்துவித வத்து முன் நிற்கவே அறிவு கண்டாகார முன் நிற்கவே போதம் முன் நிற்கவே போதம் அணுகாத பரிபூரணம் முன் நிற்கவே பொங்கு சிவஞான முன் நிற்கவே வானாதி பூதலய முன் நிற்கவே நாத முன் நிற்கவே நாதன் ஒளி பெற்ற நபி நாயகம் முன் நிற்கவே நானும் முன் நிற்க அடியேனும் உமை நம்பினேன் நன்மை தந்தாளுதற்கே மாதாவினும் கருணையுள்ள நீர் பின்தொடர வள்ளல் இரசூல் வருகவே. வளரும் அருள் நிறை குணங்குடி வாழும் என் இரு கண்மணியே முஹியத்தீனே.
ஆதி முன்னிற்கவே என்றும் நித்திய ஜீவனாய் என்றும் நிலையாக இருக்கின்ற ஆதி என் முன்னிற்கவே. அகது நிகரற்ற ஒன்றானதும் உகது அனைத்திற்கும் உடைமையாளனாயிருப்பதும் வாகிதியத் ஆன எந்த ஒன்றுக்கும் நிகராகி விடாத நிகரற்ற தனித்துவமுடைய இறையாற்றல் என் முன்னிற்கவே. அத்துவித வஸ்து இரண்டற்ற ஏக வஸ்து என் முன்னிற்கவே. ஆகாரம் முன்னிற்கவே. ஆகாரம் என்கின்ற இரணத்தை உணவை உலகில் அனைவருக்கும் தருகின்ற இறைவன் என் முன்னிற்கவே. அகரமான திவ்ய பரம்பொருள் என் முன்னிற்கவே. போதம் முன்னிற்கவே. காணும் யாவினும் உனது போதம் வந்து என் முன் நிற்கவே. போதம் அணுகாத வரையறைக்குள் வராத பரிபூர்ணம் என் முன் நிற்கவே. பொங்கும் சிவஞானம் நிறைவான இறைஞானம் என் முன் நிற்கவே. வானாதி பூதலயம் வான் வெளியும் பூதலயம் என்கின்ற பூமியைப் போன்ற கோள்களையும் படைத்து பரிபாலிக்கும் பரமன் என் முன் நிற்கவே. நாதன் மாபெரும் கொடையாளியான நாதன் என் முன்னிற்கவே. நாதன் ஒளி பெற்ற நபிநாயகம் நாதனின் அருள் ஒளியை பெற்று அகிலத்தின் அருட்கொடையாக உதித்த நபிநாயகத்தின் அருளாசி என் முன்னிற்கவே.
அடியேனும் உம்மை நம்பி வந்து உம்முன் நிற்கின்றேன் நன்மை தந்து ஆளுதற்கே. நன்மை என்கின்ற ஞான நலவுகளை எல்லாம் தந்து உம்முடைய ஆளுமையை நான் பெறுவதற்கே. மாதாவினும் கருணையுள்ள நற்குண சீலரான உள்ள நீர் பின்தொடர்வது வள்ளல் இரசூல் நபியை அல்லவா? அவர்களை பின்தொடரும் போது அவர்களின் வருகையும் நல்லாசியும் அங்கு உண்டாகிவிடுகிறது. வளரும் அருள் நிறை குணங்குடி கொண்டு வாழும் என் இரு கண்மணியே முஹையத்தீனே, என் ஞான குருவான இரு கண்மணியே முஹையத்தீனே.